எடுக்கட்டா மழையா எடுக்கட்டா.
நான் தெருவழியில நின்று என்னை கவலையோடு கஷ்டத்தோடு கண்ணீரோடு இந்த இடத்துல நின்று நான் ஒரு விசரி பைத்தியக்காரி மாதிரி உளறி கொண்டிருக்கிறேன். எந்த பிள்ளையும் இல்லை எனக்கு. இன்றைக்கு நான் பாருங்க தனிமையில இப்படி கஷ்டப்படக்கூடிய நிலையில இருக்கிறேன். நான் எந்த பிள்ளை இருந்தா நான் இப்படி நிற்பேன், நான் கவலைப்படுவேன், நான் கஷ்டப்படுவேன்.
இன்று தைப்பொங்கல் இயற்கைக்கு நன்றி தெரிவித்த நாள். விவசாயத்துக்கு இன்றியமையாத சூரிய ஒளியை வணங்கிய சூரியனுக்கு நமது நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த நாள் தைப்பொங்கல் 2025. நாங்கள் நம்பிக்கையை கொண்டாடுகிறோம், டிரம்பை வாழ்த்துகிறோம், நீதி மற்றும் இறையாண்மைக்கான தமிழர் போராட்டங்களை பெருக்குகிறோம். அறுவடையில் முக்கிய பங்காற்றிய மழை, கால்நடைகள் மற்றும் பூமிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த இனிய தருணத்தில் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தாய்மார்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். தமிழர்களுக்கு இந்த மகத்தான நாளில் 2025 ஆங்கில புத்தாண்டையும் வரவேற்கிறோம். எவ்வாறாயினும் இந்த நாள் ஒரு சோகமான மைல்கல்களையும் குறிக்கிறது. தமிழ் தாய்மார்கள் தங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளை மீண்டும் பெறும் வரை இடைவிடாத போராட்டம் 2886வது நாள் இன்று. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக ஏனையின் வீதியில் நிற்கும் இந்த தைரியமான தாய்மார்கள் சத்தியம் மற்றும் நீதிக்கான கோரிக்கையை தொடர்ந்து முன்வைக்கின்றனர். தங்களின் அன்புக்குரியவர்களை வெளிக்கொணர்வதும் எதிர்கால இனப்படுகொலை தடுப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சர்வதேச ஆதரவை பெறுவதுமே இந்த தாய்மாரின் நோக்கம். நவம்பர் தேர்தலில் வெற்றி பெற்ற அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்துகிறோம். அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பது பழைய தமிழ் பழமொழி. அதேபோல் அமெரிக்கா மற்றும் அதன் ஜனாதிபதியின் தலைமை இல்லாமல் உலகம் அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ நகர முடியாது. மக்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுதந்திர உலகின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப். அவரது வரவிருக்கும் காலத்தில் அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகளால் உந்தப்பட்ட வெளியுறவு கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உதாரணமாக பனாமா கால்வாய், கிரீன்லாந்து மற்றும் கனடா தொடர்பான திரு ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகள் அவரது கவனம் இலங்கை உட்பட தெற்காசியாவை நோக்கி விரைவில் திரும்பக்கூடும் என்று நாங்கள் சிந்திக்க வைக்கிறது. உலகில் வாழ்ந்து வரும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக தனது நிலைப்பாடில் அமெரிக்கா தெளிவாக உள்ளது. சீனாவுக்கான ஆதரவு வெளிப்படையாக தெரிந்த இடங்களில் அரசியல் அல்லது கட்டமைப்பு மாற்றங்கள் பின்பற்றப்படலாம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தமிழர்களாகிய நாம் வரவேற்கிறோம். அவரது நிர்வாகம் எங்களை அழைத்தால் வாஷிங்டனுக்கு சென்று காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகள், அரசியல் கைதிகள் மற்றும் நிலையான பாதுகாக்கப்பட்ட சுதந்திரமான இறையாண்மைக்கான தமிழர் தாயகத்தின் தேவை குறித்து விவாதித்து முடிவெடுக்க தயாராக உள்ளோம்.